எதை வேணாலும் பூசி வெளியே இருக்கிறத மறைச்சிடலாம், ஆனா உள்ள இருக்கிறத மறைக்க முடியுமா?
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக முப்பது அடியில முப்பது வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குளிங்க.
இதனாலயே நம்ம கோபால் இருக்கான்ல, கோபாலு.
உடனே அப்படி இந்த மருந்தில் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மருந்து ஆர்டர் போட்டானா. ஆனால் ஆமாங்க, இப்போ நம்ம சமீப காலமாக நம்ம இன்ஸ்டாகிராம் பக்கம் வந்தாவே இந்த மெடிசன் தாங்க நமக்கு சஜஷன் ஆகிட்டே இருந்தது. அப்படி இந்த மெடிசனில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் விசாரிச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நோய்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யுது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருந்தேன். சரி, இதை பற்றி நம்ம என்னதான் தெரிஞ்சாலும் இதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம ஃபாலோவர்ஸ் நம்ம ரிவ்யூ சொல்லணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உடனே இதை ஆர்டர் போட்டிருந்தேங்க. வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோழிகளுக்கு வர்றது நோய்கள் சொல்லவாங்க வேணும், ஏகப்பட்ட நோய்கள் வருது. அது இளம் குஞ்சுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் நம்ம இந்த மாதிரி நோய்கள்லாம் வருதுன்னே நமக்கு தெரியாது. அந்தளவுக்கு நோய்கள்லாம் வருது. நம்ம வேக்சின்ஸ் எல்லாம் போட்டிருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் ஒரு நோய் வருதாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரிவ்யூ கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்துனால நம்ம கோழிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வளர்த்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்தலாமேங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் வாங்கியிருக்கேன். இந்த மருந்தை நான் கண்டினியூ ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேங்க. இது நம்ம இளம் குஞ்சுகளிலிருந்து பெரிய கோழிகள் வரைக்கும் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மருந்து பயன்படுத்துற மூலியமா நம்ம எந்த நோய்கள்லாம் வராதுன்னு பார்த்தீங்கன்னா இளம் குஞ்சுகளுக்கு அந்த பின்னாடி எச்ச ஓட்டுறது, ரத்தத்தொங்கல் ஏற்படுறதுங்க, அது போக அம்மை நோய் வருது, ரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல், அது போக கண்ணில் நீர் பொங்குறது, அடேங்கப்பா இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு சொல்லிக்கிறாங்க. நான் இந்த மருந்து பயன்படுத்துகிற நாலு நாள் தெரிஞ்சுக்கிட்டது இந்த மருந்துல பஞ்சகாவியம் யூஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தோணுதுங்க. என்னங்கிறத நம்ம ஒன் மந்த்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்க.